ஆதிசக்தி அஷ்டோத்திரத்தின் பலா பலன்கள் என்னவென்று நாங்கள் பார்க்கையில், ஆதி மகாசக்தியின் ஆற்றல்களை பெற வேண்டும் எனில் அனைவரும் தங்களுடைய உயிர் என்னும் இயங்கம் வெப்ப சக்தியின் மீது பூரண எண்ணங்களை குவித்து மந்திர உச்சாசனங்களை உச்சரித்து பலன் பெற வேண்டும். ஆதிசக்திகளை பூஜிக்கும் தருணம் ஒவ்வொருவரும் தமது உடல் முழுவதும் பரவியிருக்கும் வெப்ப சக்தியினை எண்ணி தியானிக்க வேண்டும். இம்மந்திர உச்சாரணம் என்பது உடலில் அதீத சக்தியானது பரவிடவும் அதன் மூலம் உடலானது துரிதமாய் இயங்கும் சக்தியை பெற்றிடவும் உதவிடும் என்று உணர்த்தும். ஆதிசக்தி அருளின் இம்மந்திரத்தின் உடற்பிணியை போக்கி உடலினை பொலிவுறச் செய்திடும், உடற்சக்தி பெருகிடும். உடலின் சீரான இயக்கத்திற்கும் இம்மந்திர உச்சாரணமானது உதவிடும். எனினும் அனைவரும் தமது உடல் முழுவதும் பரவியே செயல்புரிகின்ற வெப்பம் என்னும் உஷ்ணான நிலையின் மீது கவனம் செலுத்திட வேணும். உணர்ந்து செயல்புரிந்தால் உடற்பிணிகள் நீங்கி வளம் பெறுவாராக. நாங்கள் இனி ஆதிசக் அஷ்டோத்திரத்தின் பற்றி பார்ப்போம்.